Hi friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நம்ம பனைமரத்தை பற்றி பார்க்குறோம். பனைமரம் தமிழர்களின் அடையாளம்னு சொல்கிறோம். பனையின் வேர் முதல் நுனி வரை பயன்படுத்தப்படுகிறது. எனவே இதுக்கு கற்பகத்தரு அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. இதில் எட்நூற்றி ஒரு பயன்பாட்டு பொருட்கள் இருப்பதாக தலாவிலாசம் அப்படின்ற ஒரு நூலில் சொல்லியிருக்கு. பனைமரம் பல்லுயிர்களின் வாழ்விடமாகவும் இருக்குது. நாம் பயன்படுத்தும் காகிதத்தின் ஆயுட்காலம் நூறு வருஷம்தான். ஆனால் இந்த பனை ஓலையின் ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா நானூறு வருஷம். பண்டைய காலகட்டங்களில் இலக்கியங்கள் எல்லாம் வந்து ஓலைச்சுவடியில் தான் எழுதப்பட்டுட்டு இருந்திருக்கு. அப்படிப்பட்ட பனைமரத்தின் விதைப்பு முறை பற்றி நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் நம்ம விதைக்கவும் செய்யணும், வளர்க்கவும் செய்யணுன்றது என்னோட வேண்டுகோளாக இருக்குங்க மக்களே. பொதுவாக வறட்சியின் பகுதியாக குறிப்பிடப்படுற தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் அதிக அளவில் இந்த பனைமரங்கள் வளர்த்தப்பட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த அழகு பனை அப்படின்றது ஆண் பனைன்னு சொல்லுவாங்க. நன்கு காய்ந்த பனங்கொட்டையை வந்து விதைச்சா மூன்று மாதத்தில் பனங்கன்று உற்பத்தியாகும். நட்ட ஒன்பது முதல் பத்து ஆண்டுகளில் பருவத்திற்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்ப்பாசன வசதி இருந்தால் விரைவில் வளரும். இல்லை நூற்றி இருபது ஆண்டுகள் வரை பயன்படுத்திட்டு வரலான்னு சொல்கிறாங்க. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தான் ஆண் பெண் மரங்கள் அடையாளம் காண முடியும், முன்னாடி காண முடியாது. ஆண் பனையை அழகு பனைன்னு சொல்கிறாங்க, பெண் பனையை பருவப்பனைன்னு சொல்கிறாங்க. பாலை மட்டும் வெளியே நீட்டி கொண்டிருக்கும் பனை ஆண் பனை. இதில் நுங்கு காய்க்காது. பெண் பனையில் மட்டும்தான் நுங்கு காய்க்கும். பெண் பனையில் ஆண் பனையை விட கூடுதலாக பதநீர் கிடைக்கும். பனைமரம் ஒன்று இருந்தால் பழம் ஏராளமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு மரத்தில் ஒரு ஆண்டுக்கு நான்கு புது ஓலைகள் வளருமா, நான்கு பழைய ஓலைகள் கீழே விழுமா, ஆறு முதல் பன்னெண்டு பாலைகள் தள்ளுமா, நூறு முதல் நூற்றி இருபது பனம் பழங்கள் காய்க்குமா. சராசரியாக ஒரு மரத்துல இருந்து ஆண்டுக்கு பனை சீசனில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது லிட்டர் வரைக்கும் பதநீர் கிடைக்குமா. நுங்கு எட்டு முதல் பத்து குலைகள் இருக்கும். ஒரு குலையில் சராசரியாக இருபது பனங்காய்கள் இருக்குமா. நுங்கு வெட்டா விட்டாலும் பனம் பழமாக பழுத்து கீழே விழுந்துருமா. நான்கு மாசத்துல பனங்கிழங்குகள் கிடைக்கும். ஒரு பனை மரத்துல இருந்து ஆண்டுக்கு அஞ்சாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும் வருமானம் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏப்ரல்லேருந்து அக்டோபர் மாதம் வரை ஆறு மாதங்கள் பனம் பழம் சீசன் காலங்கள். மார்ச்சில் கிடையாது, பாலை மட்டும்தான் விழுமா. இந்த கண்ணுக்கு தென்பட்டும் போதே அந்த பாலையை வந்து நம்ம இறக்கி வச்சிடணும்னு சொல்கிறாங்க. நம்ம நாட்டில் இதெல்லாம் மறந்து போயிட்டோம். ஆனால் கம்போடிய நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பனை மரங்களை விவசாயம் பண்ணி எங்கே திரும்பினாலும் ஓலையில் செய்யப்பட்ட கைவினைப் பொருட்களை மட்டுமே காண முடியும். கம்போடிய நாட்டு மக்கள் பனை மரத்தை வந்து ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு வராங்கன்னு சொல்லணும். நாம் மறந்த பனைமரத்தை அதன் பெருமையை கருதி ஆசை ஆசையாக வளர்த்து வருகிறாங்க. சாலை ஓரங்களை பார்த்தா கண்மாய்க்கரை ஓரங்களில் அதிக அளவில் பனை மரங்களை நட்டு மண் அரிப்பை தடுக்கிறாங்க.
பனைமரம் பார்த்திங்கன்னா இயற்கை சுழற்சிக்கும் நீர்நிலை பாதுகாப்புக்கும் உகந்த மரமாக இருக்குது. அதன் வேரில் அதிக அளவு நீரை சேமித்து வச்சுக்கும். அதனால நிலத்தடி நீர் மட்டம் குறையாமல் இருக்கும். மேலும் பறவைகளுக்கு புகலிடமாக இருந்துட்டு வருது. பயன் தர பனைமரத்தை பற்றி மேலும் சில விவரங்கள் பார்ப்போம். பனைமரத்தில் மொத்தம் முப்பத்தி நான்கு வகை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்க என்னென்னு பார்க்கலாம். ஆண் பனை, பெண் பனை, கூந்தப்பனை, தாளிப்பனை, குமுதிப்பனை, சாற்றுப்பனை, ஈச்சம்பனை, ஈழப்பனை, சீமைப்பனை, ஆதம்பனை, திப்பிலிப்பனை, உடலற்பனை, கிச்சிலிப்பனை, குடைப்பனை, இளம்பனை, கூரைப்பனை, இடுக்குப்பனை, தாதம்பனை, காந்தம்பனை, பாக்குப்பனை, ஈரம்பனை, சீனப்பனை, குண்டுப்பனை, ஆலம்பனை, கொண்டைப்பனை, ஏரிலைப்பனை, ஏசறுப்பனை, காட்டுப்பனை, கதலிப்பனை, வழியப்பனை, வாதப்பனை, அழகுப்பனை, நிலப்பனை, சனம்பனை இப்படின்னு முப்பத்தி நாலு வகைகள் இருக்குங்க. நம்மளுக்கு பனை மரத்துலேருந்து நிறைய உணவுப் பொருட்களும் கிடைக்கும். நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் தெரிஞ்ச நுங்கு, பனம்பழம், அது இல்லாமல் பூரான்ற ஒரு விஷயம் இருக்குது. பனாட்டு அப்படின்ற ஒன்று இருக்குது. பானி பனாட்டு, பனங்காய், பனங்கல், பனஞ்சாராயம், வினிகர், பதநீர், பனங்கருப்பட்டி, பனவெல்லம், சில்லு கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனஞ்சீனி, பனங்கிழங்கு, ஒடியல், ஒடியல் புட்டு, ஒடியல் கூழ், இந்த மூணுமே ஸ்ரீலங்காவில் ரொம்ப அதிகமாக செய்யப்பட்டு வர ஒரு விஷயம். புழுக்கொடியல், முதிர்ந்த ஓலை, பனைக்குருத்து. பனைக்குருத்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். அதே மாதிரி பனத்தோட அந்த ம மட்டை இருக்குல்ல, அந்த மட்டையிலேருந்து செதுக்கி தர உணவும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இருந்தாலும் அந்த மரத்தோட தண்டு பகுதி, வேர் பகுதி எல்லாமே வந்து நமக்கு உணவுப் பொருட்களாக யூஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான். இப்போ ரீசெண்டாக கேரளாவில் வந்து மரத்தோட அந்த அடிப்பாகம் இருக்குல்ல, அதை வெட்டி அதை வந்து பவுடர் பண்ணி அதை வந்து ஒரு கிலோ ஐநூறு வரைக்கும் விற்றுட்டு வராங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். என்றைக்கா சாப்பிட்லன்னா கண்டிப்பாக கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உணவுப் பொருட்கள் இல்லாமல் பனை ஓலைச்சுவடிகள், பனை ஓலை தொப்பி, குருத்தோலை இதெல்லாம் வந்து யூஸ்வலாக இருந்துட்டு வருது. வீட்டு பயன்பாட்டுக்கு என்னென்ன மாதிரி பனை பனை ஓலையில் செய்கிறாங்கன்னா, பனை ஓலை, நீற்றுப்பெட்டி, கடகம், பனைப்பாய், கூரை பெய்தல், வெளியடைந்தல், பனைப்பாய், பாயின் பின்னல், அப்புறம் பனை ஓலை பெட்டி. விவசாய பயன்பாட்டுக்கு என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கிணற்றுப்பட்டை, ஏறு, துழா, அலங்கார பொருட்கள்லாம் பார்த்தா பனைமட்டை, வெளியடைத்தல், நம்ம வேலிலாம் போடுறோம்ல அதை சொல்கிறாங்க. நார் பொருட்கள், தட்டிகள், பின்னல் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. வேறு பயன்பாட்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா கங்கு மட்டை, தும்பு பொருட்கள், விறகு, மரம் எல்லாமே இதில் யூஸ் பண்ணுறாங்க. கட்டிட பொருட்கள் பார்த்திங்கன்னா தளபாடங்கள், பனம் விதை, எரிபொருளாக யூஸ் பண்ணுறாங்க. கிடைக்கும் பனம் பொருட்களில் வச்சு உணவுப் பொருட்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். பனங்கருப்பட்டி, பனவெல்லம், சில்லு கருப்பட்டி, சுக்கு கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனஞ்சக்கரை, பனங்கிழங்கு மாவு, பனங்கிழங்கு சத்து மாவு, பதநீர், பனம்பழம் ஜூஸ், பனை விதை, பனங்கன்று, பனங்கிழங்கு, பனப்பாய், புழுக்கொடியல், ஒடியல்.
நாம் ஒவ்வொருவரும் ஒரு பனை விதைகளை நடவு செய்தால் வரும் காலம் எப்படி இருக்கும் என்று யூகித்து பாருங்கள். நல்லா தான் இருக்கும்ல. இன்னும் பார்த்தீங்கன்னா மாவழின்ற ஒரு ஸ்பெஷலான விஷயம் வந்து இன்னமும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் செஞ்சுட்டு வராங்க. இது என்னன்னு தெரியுமா? பனை மரத்தோட பூ இருக்குது பார்த்தீங்களா? பூ வந்து காஞ்சி கீழே விழுந்துடும். இல்லைன்னா நம்ம மேலே ஏறி கூட அது வந்து பறித்து எடுத்துக்கலாம். அந்த பூக்களெல்லாம் எடுத்து நல்லா வந்து கங்கு விட்டு நல்லா அதை வாட்டி எடுத்துடுவாங்க. நல்லா தீ வச்சு கொளுத்திடுவாங்க. கொளுத்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா அப்படியே கருகி வந்துடும். அதை குழி தோண்டி பூமியில் புதைச்சிடுவாங்க. புதைச்சி கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் விட்டு அந்த பூமியோட ஈரத்தில் அந்த அந்த சீக்கிரமாக ஆறிடும். அதை எடுத்து அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கூட மண் இல்லாமல் தட்டி எடுத்து இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்துகிட்டு போய் நல்லா அம்மியில் ஆட்டி பவுடராக பண்ணிடுவாங்க. அதை வந்து ஒரு காட்டன் துணியில் வச்சு கட்டிட்டு மூணு பனை பட்டையை எடுத்துப்பாங்க. அந்த பட்டையை எடுத்து நல்லா கட்டி கம்பியில் நல்லா கட்டி இதில் உள்ள உள்ளே வந்து இந்த துணியால் கட்டப்பட்டதை வந்து நல்லா சுற்றி வச்சு நல்லா இறுக கட்டிட்டு மேல் பக்கமும் கட்டிடுவாங்க. கார்த்திகை தீபம் அன்னைக்கு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றினதுக்கப்புறம் எல்லாரும் நம்ம வந்து சாமிலாம் கும்பிடுவோம் பார்த்திங்களா? அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க, தீபம் ஏற்றினதுக்கப்புறம் இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அதில் வந்து தீயிடுவாங்க. தீயிட்டு நல்லா எரிஞ்சு வரும்போது அதை எடுத்து தலைக்கு மேலே இப்படி சுற்றுவாங்க. அது பார்க்கும்போது அந்த வான வேடிக்கை வந்து நம்ம தீபாவளி பட்டாசெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் தோற்று போயிடும். அந்த அளவுக்கு அழகாக இருக்கும்.
பனைமரமே வனமரமே நெடு நெடுன்னு வளர்ந்திய நீ எதுக்கு பிரயோசனம் அப்படின்னு தென்னை மரம் கேட்டது. தென்னை மரம் கேட்க பனைமரம் நான் பசிக்கு பழமாவ, பட்டினிக்கு நொங்காவ, களைச்சுவர் மக்களுக்கு கல்லு தண்ணி நானாவ, தேவச்சுவர் மக்களுக்கு தெளிவு தண்ணி நானாவ, கட்ட கவராவ கண்ணி கட்ட தும்பாவ, எட்ட வரவாவ வேலி கட்ட தும்பாவ, நீ எதுக்கு உபயோகமாகறான்னு பனை மரத்துக்கு தென்னை மரத்துக்கு போய் உதச்சுதான்.
ம் சரி.
உதைக்க அதுதான் தென்னை மரம் எந்த மரத்துக்கு போய் நேர் போகாது, இப்படி கொஞ்சம் வளைஞ்சுதான் போகும்.
இப்படி ஊர் சைடில் பழமொழியாகவும் சொல்லிட்டு வருவாங்கங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயில் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா தீபம் அந்த ஆறு மணிக்கு அப்புறம் பனை இலையெல்லாம் ஒன்று சேர்த்து வச்சு அதில் தீயிட்டு கொளுத்தி காமிப்பாங்க. பண்ணுறேன். இது இல்லாமல் திரு திருப்போரூர் முருகன் கோயிலில் நானூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேலே அருணகிரிநாதர்னால செய்யப்பட்ட பனை மரத்தோட பெண் மரத்து ம பெண் பனை மரத்தோட அடிப்பாகத்தை வந்து வெட்டி அதை வந்து அக்ஷய பாத்திரமாக வச்சு அதில் விபூதி நிறச்சி வச்சுருப்பாங்க. அந்த விபூதியை வந்து எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு நோய் நொடிகள் இருக்காதுன்னு சொல்கிறது ஐதீகம். நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே விஷயத்தை இப்பயும் வந்து நம்ம பார்த்துட்டு வர்றது நல்லா தான் இருக்குது. அதில் ஒரு விஷயம், கேரளா மாவட்டத்தில் கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த பனை மரத்தோட அடிப்பாகத்தை வந்து வெட்டி எடுத்து அது உள்ளே இருக்கிற வந்து இந்த சக்கைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து கரெக்டாக வெட்டி அதை கரெக்டான ப்ராசஸாக குட்டி குட்டியாக அதை நறுக்கி அதுக்கப்புறம் அதிலிருந்து வந்து பவுடர் வந்து தயாரித்து நம்மளுக்கு வந்து தந்துட்டு வராங்க. அது இல்லாமல் இவங்க பர்டிகுலராக வந்து இந்த மாதிரி மிஷினில் பவுடர் செஞ்சு அதை வந்து கஞ்சி ஆக்கி இந்த மாதிரி நார்களோட தண்ணியெல்லாம் வந்து வடித்து அதில் கஞ்சி ஆக்கி அதுலேயும் வந்து ஒரு ஒரு பவுடர் மாதிரி செஞ்சு நம்மளுக்கு விற்றுட்டு வராங்க. அது ரொம்ப உடலுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கும் கிடைச்சா சாப்பிட்டு பார்த்து அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சாப்பிட்ருக்கேன், அது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும்.
இதுதான் செய்கிற ப்ராசஸ். இந்த மாதிரி வந்து அது வந்து ட்ரை பண்ணி அதை பவுடர் பண்ணி நம்மளுக்கு பேக்கெட்டில் கொடுக்குறாங்க. ஒரு சிலர் வந்து அது அது பச்சையாக இருக்கும்போதே அது வந்து வெட்டி நம்மளுக்கு துணுக்குகளாக வந்து ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா வரை விற்றுட்டு வராங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க படம் பனைமரத்தோட வேர் பகுதி. இந்த தேங்காய் மாதிரி இருக்கிறது உள்ளே வந்து துணுக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட்டுக்கு பேர் பன்னட்டு. இதில் ரெண்டு பன்னட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒன்று சுருள் பன்னட்டு. இது ஸ்ரீலங்காலையும் நம்ம sivagangai, அப்புறம் toothukodi, tiruchendur, இந்த பக்கம் tirunelveli மாவட்டங்களில் அதிகமாக இது வந்து கிடைக்கும். ramanathapuram மாவட்டத்தில் இந்த மாதிரி இதுவும் கிடைக்கும். இது பனை மரத்தோட ஓலை, அதாவது பட்டையை வந்து உரித்து இந்த மாதிரி செய்வாங்க. இந்த ஸ்வீட்டும் வந்து பனை மரத்தை பட்டையில் செய்யப்பட்டது தான். மற்றபடி நிறைய பேர்கள் தெரியாத ஸ்வீட்டெல்லாம் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சது மட்டும் நான் வந்து எடுத்து இதில் பேஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கேரளாவிலேருந்து பானாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஜெல்லி ஷேப்லேயும் நம்ம பார்த்துருக்கலாம். இப்போது கேரளாலேயும் சரி நம்ம ஊர்லேயும் சரி இந்த மாதிரி ஸ்வீட்ஸ்லாம் செய்வாங்க. இந்த பனம் பழத்தில் வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதோட சாறை மட்டும் எடுத்து அதில் குழம்பு வைப்பாங்க. தேங்காயெல்லாம் அரைச்சி விட்டு மிளகாய் போட்டு ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி கல் எடுக்கிற ப்ராசஸும் நிறைய பார்த்துருப்போம். பனங்கிழங்கு பவுடரும் இப்போ நிறைய விற்க வந்துட்டு அதையும் நம்ம சாப்பிட்டு பார்த்துருப்போம். எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க, சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து அந்த பனை மரத்தில் வர அந்த பாம், இது வந்து எண்ணெய்க்கு யூஸ் பண்ணுறது. மற்றபடி பனை மரத்தில் செய்யப்பட்ட மட்டைகள். இது வந்து ஈச்சம், பேர் ஈச்சம்னு சொல்லுவாங்க, சீன ஈச்சம்னு சொல்லுவாங்கள்ல அந்த மரம். ஸ்ரீலங்காலேயும் கமுதியிலையும் நம்ம கேரளாலேயும் வந்து இந்த ஒடியல் புட்டுன்றது ரொம்ப ஃபேமஸ்ஸு. பனங்கிழங்குனால செய்யப்படுற புட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோவோட இன்ஃபர்மேஷன்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.